Welcome to P L M promoters. நம்ம இப்போ ஒரு அழகான வீடு தாங்க சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோம். வெண்ணிமலை கோயிலுக்கு பேக் சைடு நிறைய வீடு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. வெண்ணிமலை பேக் சைடு தான் அந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டிலேருந்து பார்க்கும்போது வெண்ணிமலை கோயில் எவ்வளோ அழகாக தெரியுங்க. வியூ பாயிண்ட் அவ்வளோ அப்படி ஒரு அழகாக இருக்கும். வீட்டுக்குள்ளேருந்து என்ட்ரன்ஸ் ஆனோடனே ஒரு பெரிய கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா ரெண்டு கார் விட்டுக்கலாம் உள்ள. வீட்டிலேயே நல்ல தண்ணி வசதி உண்டு. ஒரு போர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம வீடை சுற்றி காம்பவுண்ட் தாங்க அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த land ஏரியா அஞ்சு சென்ட்டுங்க. வீட்டுக்குள்ளேருந்து என்ட்ரன்ஸ் ஆனதும் ஒரு சிட்டிங் ஏரியாவே சின்னதாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம வீடு வடக்கு பார்த்த மனையாக அமைச்சிருக்குங்க. Next hall. Hall பத்துக்கு பதினாறு சைஸில் நல்லா ஸ்பேசஸாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால்லேயே பூஜை ரூம் வந்துடும். பூஜை ரூமுக்கு நம்ம ஒரு கபோர்டு போட்டோம்னா நீட்டாக சூப்பராக ஆயிரும். நெக்ஸ்ட்டு கிச்சன். கிச்சன் நல்லா சிம்பிளாக சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் எல்லாம் கீழே கபோர்டு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடோட மொத்த ப்ரைஸ் அறுபது லட்சம் தான் சொன்னாங்க. இது ஃபிக்ஸடு இல்லை, நெகோசியபிள் தான். கிச்சன்லேயே அம்மி வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளேயே மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது பக்கத்துலேயே அட்டாச் பாத்ரூம் ஒன்று அமைச்சு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பன்னெண்டு சைஸில் ஒரு பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. செல்ஃப் வச்சுருக்காங்க. நம்ம என்ன கபோர்டு வேணால் கபோர்டு அடிச்சுக்கலாம். மேலே பெட்ரூம் பத்துக்கு பன்னெண்டு சைஸில் நல்லா ஸ்பேசியஸாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்லேயே நல்லா கபோர்டு ஒர்க்கெலாம் மேலே செல்ஃபில் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் வந்து நம்ம வியூ பாயிண்ட் வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஜன்னலை ஓப்பன் பண்ணால் அட்டாச் பாத்ரூம் ஒன்று அமைச்சு கொடுத்துருக்காங்க.
பெரிய பால்கனியாக ஒன்று அமைஞ்சிருக்கு. இது ஃபியூச்சரில் நம்ம என்ன ஒரு பெரிய பெட்ரூம் வேணால் கட்டிக்கலாம். நம்ம வீடு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க பஸ் ஸ்டாப் இருக்குது. ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது. ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் மெயினான pavoorchatram பஸ் ஸ்டாப் இருக்குது. நல்ல தண்ணி வசதி உண்டு. ஒரு போர் வந்து போட்டிருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.